சிம்மம் அப்படின்னாலே ஆளும் கிரகமான சூரியன்.
ஓகே.
சூரியனுடைய ஒளியை வாங்கி தான் மற்ற எட்டு கிரகங்களும் செயல்படுது அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரம். ஜோதிஷ சாஸ்திரம்ன்றது வேதத்துடைய ஒரு அங்கம் ஜோதிஷ சாஸ்திரம். அப்படியேற்பட்ட சூரியன் நீச்ச நிலையில இருக்கிறாரு. ஆகா என்ன சாமி, சூரியன் நீச்ச நிலையில இருக்காரு, இருந்தாலும் அங்க நீச பங்கம் அடைகிறார். பரிவர்த்தனை யோகத்துல வரும்போது சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் வரும்போது சுக்கிரன் அங்கே ஆட்சி பெற்ற சுக்கிரனும் நீச்சம் அடைஞ்ச சூரியனும் இருக்கும்போது நீசபங்க ராஜயோகம். இப்போ இவங்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த சூரியன் சம்பந்தப்பட்டவங்களை பொறுத்தளவுக்கு சிம்மராசியை சேர்ந்தவங்க, மகம் பூரம் உத்திர நட்சத்திரம் சேர்ந்தவங்களுக்கு அரசு வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க. நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் என்ன சொல்லுவோம், கா காசானாலும் கவர்மெண்ட் காசு வேணும் அப்படின்னு இருப்போம்.
ஆமாம்.
அப்படி முயற்சி பண்ணக்கூடிய சிம்ம ராசியை சேர்ந்த மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு அரசு அரசு தொடர்புடைய வேலைகள் கிடைக்கும். நம்ம தமிழ்நாடு அப்படின்னாக்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதும் மாணவர்களுக்கு வெற்றி. மத்திய அரசு வேலை அப்படின்னாக்க யூபிஎஸ்சி எழுதக்கூடியவங்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசாங்க வேலையில் நானும் ரொம்ப நாளாக இருக்கேன், எனக்கு ஒரு ப்ரொமோஷனே கிடைக்கல, நான் என்னோடய தகுதி திறமைக்கு மதிப்பே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர அரசாங்கத்துக்கும் இவங்களுக்கும் கடந்த காலகட்டங்களில் இருந்த லிட்டிகேஷன், வம்பு வழக்கு பிரச்சனைகள் அத்தனையுமே இந்த நவம்பர் மாதத்தில் தீருமா? தீரும். அரசு உங்கள் சார்பாக பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அரசோட முயற்சியினால நீங்கள் சிம்மராசி சேர்ந்த அன்பர்களுக்கு அத்தனை பேருக்குமே இந்த நவம்பர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்லலாம் சார்.